சரி, கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு. கருப்பசாமி, உனக்கு தான் நல்ல வேலை, உனக்கு போலீஸ் வேலையை நல்ல வேலையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து எல்லா ஆளுகள் கூட உனக்கு பழக்கியும் விட்டு உனக்கு நிம்மதியான தொழில் உனக்கு அமைச்சு கொடுத்தேன். கொடுத்தனா இல்லையா? உனக்கு வேணுங்கிற செல்வாக்கும் கொடுத்தேன். கொடுத்தனா இல்லையா? அப்போ கொடுத்துருக்கும் போது நீ ஏப்பா தக்க வச்சுக்கல? நீ அதை சொல்லு. நீயா தேடி போய் கிணத்துல விழுந்திருந்தா பரவாயில்ல, எங்கே போய் விழுந்துட்ட? சாக்கடையில் போய் விழுந்துட்ட. அதானே? அது வந்ததுனால அன்னைக்கே உன்னோட நிம்மதியும் போச்சு, அதே போல் உன்னோட வேலையும் போய் உனக்கு நிம்மதி இல்லாமல் இப்போ என்ன வேலை செய்கிறதுன்னு கூட தெரியல. அதனால் மீண்டும் அதே தொழில் அமைச்சு கொடுக்கவா, இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற அதில் அமைச்சு கொடுக்கவா? போதும். ஏன் மீண்டும் அந்த தொழில் வேணான்ற? சரி, இல்லை அது எனக்கு தெரியும். ஏன்னா அதில் என் சகோதரன் அதில் தாண்டா அவனுக்கு அடிபட்டுங்கிறான். இருந்தாலும் உனக்கு அதில் வேணான்னு உனக்கு விருப்பம் இல்லை. உனக்கு நான் அமைச்சு கொடுத்தேன், அதை கரெக்டாக நீ தக்க வச்சுக்கல, பரவாயில்ல. போய் பிரச்சனையோடு தான் வெளியில் வந்திருக்கு, அப்படிதானே? சரி, எங்கே போய் தேடி பிடிச்ச உன்னோட மனைவியை? எங்கே போய் தேடி பிடிச்ச? இன்ஸ்பெக்டரோட ரிலேட்டிவ். அப்போ அதை எங்கே போய் பிடிச்ச? நீ செய்கிற தொழில் அதுதானே, அப்போ தானே போனேன், அங்கே போய் தேடி பிடிச்ச. உனக்கு அதான் நிம்மதி போச்சு. அப்போ அதுலேருந்து அந்த வேலையை வேணாம்டா அப்படின்னு வெளியில் வரும்போது பிரச்சனையோடு வந்தேன். அதுக்கு நீ செய்கிற தொழிலில் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறது அங்கே போய் தான் பிரச்சனை ஆகி போச்சு, அதானே? நீ இப்போ அந்த வேலைக்கு போகலின்னா அவளை பிடிச்சிருப்பியா? அதைத்தான் சொன்னேன். அதனால் பிரச்சனையோடு வந்துட்டான். அதனால் கருப்பசாமி என்னோட மகனை மட்டும் வரவழைக்க முடியுமா, இல்லை தேடி அவனோட வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஓடி போய் நான் போய் பார்த்துட்டு வரேன், போய் காலில் விழுந்துட்டு வரேன். சரிப்பா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி. அதனால் கருப்பசாமி என்னோட மகனை மட்டும் என்கிட்ட வந்தால் போதும் அப்படின்னு நீ கேட்குற. அங்கே சேர்ந்து வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பும் அமைஞ்ச மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. ஆனால் உன் மகன் உன் பக்கம் வரணும் அப்படின்னா நீ நான் சொல்கிற டைம் வரைக்கும் அங்கே போகாமல் இருக்கணும். அப்படி இருக்க முடியுமா? அப்போ நீ அங்கே போய் கான்டாக்ட் வச்சுக்கிட்ட அப்படின்னா எப்படி நான் பிரித்து கொடுக்குறது? உனக்கு அதில் சம்மதம் தானே? நான் அதைத்தான் சொல்கிறேன். நான் வந்து கையெழுத்து போடுறதுக்கெல்லாம் அவன் தகுதி இல்லை, சரியா? அவளை உன்னை நிம்மதியாக உன்னை வாழ விடவும் மாட்டான். அதனால் நீ ஒரு வாய்ப்பு எனக்கு தவறாமல் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கி கொடுத்துருக்கேன். உனக்கு நான் அதுக்குள்ளே ஓடி போய் நானும் என் சகோதரனும் 3 பேர் வழக்காடி பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு உருவாக்குறோம்.
சரியா? சேர்த்து வைக்கிறதுக்கு உருவாக்குனாலும் தேடி வர வரைக்கும் நான் சொல்கிற டைம் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். தேடி தானாக வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் அதுக்கு உண்டான வழிமுறைகள் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நடந்துக்கணும். ஆனால் நீ கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கறத நிப்பாட்டணுமே. என்ன பண்ணுறது? வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நான் சொல்கிறத மட்டும் கடைபிடி. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதுக்கு தீர்க்கமாக ஒரு முடிவு பண்ணிடலாம். பண்ணிடலாம்ல? எந்த பதில் சொன்னாலும் ஏற்றுக்குவீங்களா? ஒன்று சேர்ந்து வாழணும், இல்லைன்னா உன் பையன் உன் பக்கம் வரணும். ரெண்டே கேள்வி. உனக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி பார்க்குறேன். முடியும் அப்படின்னா அதையும் சேர்த்து வச்சிடலாம், இல்லை அப்படின்னா அதையும் பிரித்து உனக்கு உன் மகன் வர்ற மாதிரி அமைச்சிடலாம். எதுவாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை சொல்கிற பதில் ஏற்றுக்கணும். அது கடைசி வரைக்கும் இறுதியான முடிவாக இருக்கணும். திருப்பி இல்லை கிட்ட வா. உனக்கு வியாபாரத்துக்கு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் சொல்கிறேன். சரி, கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் துருவா பொறுத்தளவு துருவா வழக்காடி பார்த்தது எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் சிவகங்கை போச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி சரிப்பா உன்னுடைய எதிர்பார்ப்பு உன் மனைவி ஓடி போயிட்டா. அடுத்த 21 நாளில் கருப்பசாமி உனக்கு ஒரு தகவல் வரும்ப்பா. சரியா? இன்னையிலிருந்து 21 நாளுக்குள்ள உனக்கு ஒரு தகவல் வரும். இப்போ வந்து நான் தான் வேண்டானே போயிட்டா நீ திருப்பி என்னை கூப்பிட மாட்டியா அப்படின்னு அங்கேருந்து ஒரு தகவல் வரும். சரியா? அந்த தகவல் வர்றதே கொஞ்சம் உனக்கு நல்ல பதிலாக வர்ற மாதிரி தேடி எப்படி போனாலும் அப்படி தேடி வர்றதுக்குள்ள இன்னும் ஒரு 55 நாளுக்குள்ள உனக்கு தேடி வர்ற மாதிரி பண்ணா போதுமா? 21 நாள் தகவல் வரும். எனக்கு பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. அந்த 21 நாள் நான் கருப்பசாமி நமக்கு என்ன தகவல் வருதோ எனக்கு வந்து சொல்லணும். உனக்கு தேடி அவள் இங்கேயே வந்துடுவான். வந்தால் போதும்ல? வந்தால் உன்னை வந்து கேட்பா, நீ என்ன பண்ணலான்னு ஐடியாவில் இருக்க அப்படின்னு. நீ என்ன சொல்லுவ? சரி, நீ வந்து நீ பண்ணின தகராறுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படிலாம் சொல்ல வேணாம். நீ போனதுலேருந்து அந்த இதெல்லாம் சொல்கிறது இல்லை. இனிமேல் அப்படி நடந்துச்சு அப்படின்னா நீ அப்பயே ஊருக்கு கிளம்பி போயிரு அப்படிங்கிறத மட்டும் சொல்லு. நான் கருப்பசாமி தேடி உனக்கு இருந்த இடத்துக்கே நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நீ அங்கே போயெல்லாம் வாழ தேவையில்லை, அவளை தேடி இங்கேயே நான் வர வச்சிடறேன். கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் போயம்பாளையம் போச்சு. எலக்ட்ரிஷியன் வேலை சரியாப்பா? சரி, அப்படியே போய் காலில் விழுந்து ஓடு. இப்போ நிறைய நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் பார்த்ததை போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி நிறைய ஆள் வச்செல்லாம் வேலை செஞ்சோம்ப்பா. நிறைய ஆள் வச்சு வேலை செஞ்சாலும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இப்போ வேலை இல்லை, வருமானம் இல்லை, குடுக்கல் வாங்கல பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் சரியில்லை. அதனால் இப்போ பேர் எல்லாமே இப்போ கெட்டு போய் நிற்கிற சூழ்நிலை வந்து நிற்கிது. அப்படி தானே? அதனால் இருப்பிடத்தை ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததில் அது இப்போதைக்கு என் கண்ணுக்கு எதுவுமே மாற்றம் கண்ணுக்கு தென்படலை. சரியா? அதனால் சரிப்பா உனக்கு பழையபடி உனக்கு நல்லா வேலையும் அமைச்சு கொடுத்து ஆள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமாப்பா? நான் அமைச்சு தரேன், போய் காலில் வந்துட்டு ஓடு.
கருப்பசாமி என்னுடைய பேரை சொல்லி, என் பேரை சொல்லி ஒரு 24 வீடு மடிப்பிச்சை எடுத்துகிட்டு வந்து, அதே போல் உனக்கு 10 பேர்த்த வச்சு வேலை செய்கிற அளவுக்கு உனக்கு பழையபடி மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன். அப்படி உருவாக்கினா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். 24 வீடு மடிப்பிச்சை எடுத்து இங்கே கொண்டாந்து பொங்க வச்சுரு. எனக்கு மாலையை மட்டும் தவறாமல் கொண்டு வா. நீ நினச்சது போல நான் கருப்பசாமி உனக்கு இப்போ தொழிலுக்கு மட்டும் உபத்திரவம் இருக்குது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை உனக்கு நான் எல்லா டீட்டெயிலும் நானே சொல்லிடுறேன். நான் தான் சொல்லிட்டேனே, அதுக்கு நானாக போய் பார்த்துட்டு வந்து தான் சொல்லணும். நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. அதனால் அதுக்கு உத்தரவு ஆகலை. அதனால் இப்போ தொழிலுக்கு மட்டும் ஆயிருக்கு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பொறுமையா இரு. சரியா? நான் சொன்னதை கொண்டாந்து செஞ்சிரு. ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே நீ எதிர்பார்த்த அத்தனையும் கருப்பை உனக்கு உருவாக்கி தரேன். அப்படி உருவாக்கினா போதுமில்ல, கிட்டவா அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. இதை நீ தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன், இருந்து பார்த்துட்டு போயிடு. போதுமா? சரி. கருப்பசாமி மறுபடியும் மைசூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததுல சரி சரிப்பா சரி. ரெண்டாவது மாசமாப்பா அப்படித்தானே? இப்போ 3 மாதம் சொல்லியிருக்கேனா? சரி, இப்போ நான் கனியை கொடுக்குறேன், தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற பௌர்ணமிக்குள்ளே ஒரு தகவல் வரும். சரியா? தகவல் வந்தால் ஒன்று நீ எனக்கு என் மகனுக்கு தகவல் கொடுக்கணும், இல்லை அந்த உன் தாயை கொடுக்க சொல்லு. அதில் நல்ல பதிலாகவே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்து நான் சொன்னது போலயே 3 அமாவாசைக்கு வந்துட்டு போயிடும். சரியா? அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு நல்ல முடிவாகவே தொழாவி அமைச்சு கொடுத்துட்றேன். பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். சரிப்பா. கருப்பசாமி எந்த ஊரு? சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததுல ஊத்துக்குளி போயிடுச்சு. என்னுடைய மகனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும்ப்பா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். அப்படியாப்பா? மறுபடியும் போய் காலைல வந்துட்டு ஓடு. கருப்பசாமி சரிப்பா, வைகாசி மாதத்துக்குள்ள உனக்கு அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு அதையும் கருப்பசாமி உருவாக்கிட்டான். எவ்வளவு தடங்கள் இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்தா போதுமாப்பா? அதே போல் நான் நடத்தி கொடுத்துட்றேன். இதை கொண்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இருந்து கேட்டுட்டு போயிடு. நான் கருப்பசாமி நான் கூடவே இருக்கேன்.
தேய்ச்சி குளிக்க வச்சிரு. மறுபடியும் கொலக்காணி பார்த்தது சிவகிரி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல வர்ற ஆடி அமாவாசை அன்னைக்கு உனக்கு நான் என்ன சொல்லிட்டு போயிருந்தேன்ப்பா? சரி, உன்னை எப்பப்ப உன்னை வந்து நான் பார்க்க சொன்னேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வாடா மகனேன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன். நீ ஆடி அமாவாசை போனதுக்கப்புறம் கூப்பிட்டே வர்ற. இது எந்த ஒரு நாய்? நீ என்னோட ஆலயத்துக்கு நீ எப்போ டெய்லி வேணால் வரலாம். நான் வரும்போது என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போனான். என்னோட வாக்கு தவறாமல் நான் கார்த்திகை மாதத்துக்குள்ளே முடிச்சு தர்றேன்னு. அதனால் மறுபடியும் ஒரு 2 மாதம் தள்ளி போயிடும். என்ன பண்ணுறது? ஒரு வாய் மாசி மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு உண்டான நான் தேடி அமைச்சிருவேன். ஆனால் தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மாற்றம் மட்டும் கொடுத்துரு. நான் உன்னோட கவனத்துக்கு இன்றைக்கே உன் வழிவாசலுக்கு வந்துடுறேன். நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். நான் தவறாமல் வந்துடுறேன். என் மகன் அப்படிங்கிறதுனால ஒரு மன்னிப்பு கொடுத்து நான் கருப்பசாமி 2 மாதம் சரி பரவாயில்லைன்னு விட்டுட்டேன். இல்லாமல் இருந்தால் இன்னைக்கும் கூப்பிட்டுருக்க மாட்டேன். என் சகோதரன் என் பேச்சை மதிக்காமல் விட்டுட்டான்டா அப்படின்னா. இருந்தாலும் கூப்பிட்டு கேட்டுருன்னு உனக்கு இப்போ ஞாபகப்படுத்துறேன். சரியா? தவறாமல் வந்துடுவீங்கள? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படியா? சரி, வர பௌர்ணமிக்கு வரும்போது அந்த இடத்துல இருந்து எனக்கு மண் எடுத்துகிட்டு வந்துடுறியா? ஒன்றும் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு வா, இல்லாட்டி பௌர்ணமிக்கு எடுத்துட்டு வா. எப்போ எடுத்துகிட்டு வர? பௌர்ணமிக்கு அந்த இடத்துல இருந்து மண்ணை மட்டும் அள்ளிட்டு வா. அடுத்த ஒரு 2 மாதத்துக்குள்ளே உன் மேலே கேஸ் கொடுத்துருக்கானா, அதையெல்லாம் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். நீ நினச்சது உன்னோட பாகம் உனக்கு வந்தால் போதுமில்ல, நான் அமைச்சு தரேன். மறுபடியும் அவினாசி வச்சு எனக்கு நல்லபடியாக குழந்தைக்கு பிரசவம் ஆகணும்ப்பா. நாளும் ஒவ்வொரு பிரச்சனை அப்படித்தானே? அதனால் என்ன பிரச்சனைன்னு எனக்கும் தெரியல. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பிரசவம் அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கொடுத்தா போதுமா? அதனால் என்ன கேட்காம இருப்பிடத்தை யாரும் மாற்றக்கூடாது. சரியா? உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து கருப்பசாமி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு அதே இடத்துல இருக்க வச்சா போதும். கிட்டவா கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டு உள்ளுக்கு எல்லாரும் சாப்பிட சொல்லிடு, சாப்பிட சொல்லிடு. நீ நினச்சது போலே நிம்மதியாக வாழ்க்கையும் கொடுத்து இன்னிலிருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடியும் சிலுவலூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா ஒரு சிலதெல்லாம் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தாச்சு, அப்படிதானே? அதே போல கருப்பசாமி மறுபடியும் இன்னொரு ஒரு விஷயந்தான் முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. அதனால் அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும், அப்படிதானே? சரி சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. அப்படியே சொல்லிடுறேன், நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி, என்ன கேட்காம எந்த முடிவும் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். நீ உன்னை தேடி வந்தால் நீ சொல்லிடுவியா நான் கொடுத்துறேன்னு? அப்போ கொடுத்துறேன்னு சொன்னால் கேட்பார்ல, அதுக்கு என்ன பண்ணுற? உனக்கு கொடுக்குற ஐடியா இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது அங்கேயும் அதே சொல்லணும்ல.
சொன்னேன், பேசுகிறதுக்கு மறந்துட்டு வந்துட்டேன்.
அதனால் இப்போதைக்கு தாட்டி விடுறதுக்கு வேண்டி நீ சொல்லி எடுத்துக்கிட்ட.
என்ன காசெல்லாம் வேணாம்.
சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி நீ தான் ஒரு முடிவு சொல்லணும்ப்பா. சரி, அப்படிங்கிறியா? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு பறவை மட்டும் ஒன்று வேணும், கொண்டாந்து கொடுப்பியா? சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே தான் அவனோட வாயை மூட்ட முடியும். அப்படி அமைச்சா போதுமா? நீ ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்ன வந்து பாரு, அது எப்படி வர்றான்னு அதை நானும் பார்க்குறேன். சரியா? உனக்கு ஐடியா இல்லை, உன்னை உன் வாயிலிருந்து என்ன வரணும்? முடியாது, அந்த வார்த்தை மட்டும்தான் வரணும். நீ எங்கிட்ட முடியாதுன்னு சொல்லிவிட்டு நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடாது. அது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு கலக்கு கலக்கிட்டா மறுபடியும் தெளிஞ்சு நிற்கும். அப்படிங்கும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் என்னை கேட்காம முடிவு சொல்லிடக்கூடாது. சொல்லிட மாட்டீங்களா? ஒருத்தனுக்கு வேண்டி ஒரு முடிவு சொல்ல மாட்டேன், சரியா? இது வந்து அவனுக்கு இன்னொன்று கேட்டிருக்கேன், அதையும் கருப்பசாமி உனக்கு நான் தேடி போனஸ் வாங்குறதுக்குள்ளேயே ஒரு வாய்ப்பு அதையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை மட்டும் நான் சொன்னதை போய் சொல்லிடுவேன். வர ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலையும் எனக்கு ஒரு பறவை, இதை மட்டும் வாங்கிட்டு வந்துடு. அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். உனக்கு சீக்கிரமாக அந்த பணத்துக்கும் ஏற்பாடு பண்ணிடலாம். அப்படி பண்ணால் போதுமா? அமைச்சு தரேன். ஆமாம் கருப்பசாமி மறுபடியும் சிறுவலூருக்கு போயிட்டு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். எனக்கும் உடல்நிலை சரியில்லை, என்னோட தாய்க்கு உடல்நிலை சரியில்லைன்னு ஓரளவுக்கு சரி பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சா? கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதனால் இது வரைக்கும் நான்லாம் எங்கேயும் போனதெல்லாம் இல்லை, அப்படிதானே? அதனால் புதுசாக என்னை வந்து பார்க்க வந்திருக்கேன். நீ நினச்சது போலயே உன்னோட தாய்க்கு மனநோய் எனத்தினால வந்துச்சுன்னு இத்தனை நாள் உங்கள்கிட்ட சொன்னானா? இல்லை. எனத்தினால வந்துச்சு அப்படின்னா உன்னோட தகப்பனால தான் பிரச்சனை வந்துச்சே தவிர தானாக அவளுக்கு உடல்நிலையிலலாம் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? அதனால் அனுபவிச்சு தீர்க்க முடியாமல் என்னடா பண்ணுறது அப்படின்னு வெளியில் வர சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. அப்படித்தானே? அதனால் தப்பிச்சு வந்தாங்க. உன் தகப்பனுக்கு நீ கொடுத்தரலாங்கிற, உன் கணவனுக்கு என்ன கொடுத்துடலாமா?
வீடியோ பாஸ் பண்ணுறது இருக்கு தானே? இதுலேயும் இருக்கு.
அதில் என்ன மாற்றம் இல்லைல்ல.
இது இல்லை. வீடியோ பாஸ் பண்ணுறேன்.
இருந்தாலும் அந்த அப்பாளுக்கு மகனுக்கும் உடல்நிலையில் நான் சரி பண்ணி கொடுத்து ஓரளவுக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். உன்னோட தாய் இங்கே வரும்போது கேட்டுட்டு ஒரு முடிவு பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
உட்காந்துட்டு இருந்த மாதிரி அடிச்சு போட்டு
அதனால் உனக்கு சம்மதம் தானே? சரி, ரெண்டு பேரும்
ஐயோன்னு சொல்லிடக்கூடாது.
நான் அமைச்சு தரேன்.
ஓட்டு.
சரி, அதனால் நீ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்த அப்படின்னா, இன்னும் இருந்து உனக்கு உடல்நிலையில் இருக்கிறத சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் நீ சொன்ன மாதிரி மருத்துவ செலவு அதிகமாக போகாமல் நீ எதிர்பார்த்த போல உனக்கு ஒரு சில தொந்தரவுகள் இருக்குல்ல, அந்த தொந்தரவு இன்னும் இருந்து படிப்படியாக குறைச்சி கொடுத்துட்றேன். வரும்போது நான் தான் சொல்லிட்டேன், படிப்படியாக உடல்நிலையை குறைச்சி கொடுத்துறேன். அதே போல் உனக்கும் உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்துறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் 4 பேருக்கு போல வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அது பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் வர்றேன். சரிப்பா, ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வரணும். வந்த அப்படின்னா உன் தகப்பனுக்கு என்ன பண்ணலாம் வழக்காடி பார்த்து இப்போ ரெண்டு பேர்த்துக்கு உடல்நிலையில் சரி பண்ணி கொண்டு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதே போல் வர்ற பௌர்ணமியிலிருந்து உன் தகப்பனுக்கு என்ன பண்ண சொல்லியிருக்கியோ அதுக்கு உண்டான 3வது பௌர்ணமி வர்றதுக்குள்ள அவனுக்குள்ள பிரச்சனையை கொடுத்து அங்கே ஊரில் இருக்கிற உனக்குள்ளது சரிப்பா வீட்டையும் மீட்டு கொடுத்து உனக்கு நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? சொல்லு, நீ என்ன சொல்ல வர? அதைத்தான் சொல்கிறேன். அதுல எந்த மாற்றம் வராது.
அவங்க ஃபோனுக்கே போட்டுருங்க.
சரியா? பகுதி தேய்ச்சி குளிச்சிடுறேன். சரியா?
அப்பாவுக்கு போனால் கீழே
இது நாளைக்கு காலையில். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு வந்து அள்ளி கொடுத்துட்டு போகிறேன்.
தண்ணி அதை பார்த்து
அடுத்த ஒரு 3வது மாதம் உனக்கு வண்டி இருக்கா இல்லையா? இல்லை. அடுத்த நாள் அடுத்த ஒரு 3வது மாதம் வண்டி நான் கருப்பசாமி நான் கொடுத்துருக்கிற காசை வச்சு போய் வண்டி எடுத்துக்கோ. நான் கருப்பசாமி நானே உனக்கு தெய்வம் நல்லபடியாக கட்டி கொடுத்து நிம்மதியாக வாழ்க அப்படிங்கும்போது கார்த்திகை ஜோதிக்கு வரும்போது எனக்கு வண்டியில் வந்துருக்கணும். அந்த அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதுபோல் இன்னையிலேருந்து நான் அமைச்சு கொடுத்துறேன். ஒரு கனியை வச்சுக்க பாங்க, ஒன்றை வந்து நீ தேய்ச்சி குளிச்சிரு, பகுதி சாப்பிட்ரு. இன்னையிலேருந்து நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு தான் இப்போ கொடுத்து விட்ருக்கேன். இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் சரி பண்ணி போடலாம். நான் தான் கொடுத்து விட்ருக்கேன்ல. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி குன்னத்தூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
3 மணிக்கு வந்துட்டேன்.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு விளக்கேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
அப்படிதானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்து விடுறேன். வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியுமா? இவ்வளவு நாள் பொறுத்த, சரியா? இன்னும் ஒரு 3 மாசத்துல ஒன்று தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதுவும் சரியான பயணம் அல்ல. அதனால் வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் பொறுமையாக இருப்பியா? ஆமாம், இல்லை, ரெண்டில் ஒரு பதில் சொல்லு. இருப்பில்லை? சரிப்பா, நம்ம நாள் தள்ளி போகுதா அப்படிதானே கேட்குற. அதனால் சரி, வர பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு ஒரு 54 எலுமிச்சம்பழ கனியில் எனக்கு ஒரு மாலை கொண்டு வருவியா? எனக்கு கொண்டுட்டு வா. எனக்கு ஒரு பாட்டில், எனக்கு பௌர்ணமிக்கு வரும்போது பாட்டிலும் கனி மாலையும் கொண்டுட்டு வா. உனக்கு வேண்டி நான் போய் பௌர்ணமிக்குள்ளே வழக்காடி பார்த்து ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவு பண்ண முடியுமா அப்படின்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்து உனக்கு நல்ல முடிவாக சீக்கிரமாகவே அமைச்சு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணால் போதுமாப்பா? அமைச்சு தரேன். காலில் விழுந்துட்டு போடு. எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக நான் அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை தேய்ச்சி குளிச்சிரு. அதுக்கு முன்னாடி எது அமைஞ்சாலும் என்ன கேட்காம ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, சரியா? நான் கருப்பை நான் கூடவே இருக்கேன். இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. வர பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு.